வணக்கம் பிள்ளைகள். இன்றைய இன்றைய நீங்க இணைஞ்சிருக்கிறது எங்கேன்னு கேட்டீங்கன்னா Kalam with you என்ற யூடியூப் சேனல் இணைஞ்சிருக்கிறீங்க. நாங்க போன வீடியோஸ்ல நாங்க என்ன விஷயம் காய்ச்சினாங்கன்னா தரம் பத்து சம்பந்தமான தரம் பத்து அலகுல முதலாவது அலகான உயிரின் ரசாயன அடிப்படை என்ற விஷயத்துல நாங்க காய்ச்சி கொண்டிருக்கோம். அப்பன் அதுல நாங்க கார்போஹைட்ரேட்டுகள் சம்பந்தமாக காய்ச்சி கொண்டிருக்கோம். இந்த கார்போஹைட்ரேட்டுகள்ல போன வீடியோக்கள்ல வந்து ஒரு சர்க்கரைட்டுகள் பார்த்திருப்பீங்க, இரு சர்க்கரைட்டுகள் பார்த்திருப்பீங்க, பல் சர்க்கரைட்டுகள் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா கார்போஹைட்ரேட்டு, அதாவது கார்போஹைட்ரேட்டுகளை இனங்காண்பதற்கான ஒரு பரிசோதனை தான் நாங்க என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோ நான் இந்த காணொலியில நாங்க பார்த்துக் கொள்ள போற விஷயம். அப்ப நாங்க என்ன பார்க்க போறோம் இன்றைக்கு கார்போஹைட்ரேட்டை இனங்காண்றதுக்கான பரிசோதனை. ரைட், புதிய ஆண்டுல சந்திச்சிருக்கிறோம். அதே வந்து இங்க நீங்க சேனல் யூடியூப் சேனல் வந்து பாக்க வந்து என்ன செய்து கொள்ளணும்டா, அப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்றா. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணா தான் எங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சேம் டைம் வந்து உங்க நோட்டிபிகேஷன் பாரையும் என்ன செஞ்சு கொள்ள ஓபன் பண்ணிக்கோ. ரைட், நாங்க கதைக்காம வீடியோஸுக்கு போவோம். இன்றைய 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 விடயத்தை பேராப்போ நாங்க என்ன விஷயம் கதைக்க போறோம்னா இந்த கார்போஹைட்ரேட்டுகளை இனங்காண்றதுக்கான ஒரு பரிசோதனை. இது ஒரு லேப்ல செய்ய போற ஒரு பிராக்டிக்கல். என்னது லேப்ல இருக்கிற ஆய்வுகூட உபகரணங்களை பயன்படுத்தி நாங்க என்ன அதாவது ஆய்வுகூட உபகரணங்களை பயன்படுத்தி செய்ய போற ஒரு பிராக்டிகல் ஆனதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கார்போஹைட்ரேட்டை இனங்காண்பதற்கான பரிசோதனை. இங்க என்னென்ன ஆய்வுகூட உபகரணங்களை நாங்க எடுத்துக்கொள்வோம்னு கேட்டீங்கன்னா பெருசா ஒரு உபகரணங்கள் நாங்க யூஸ் பண்ண போறீல ஆரண்டு கேட்டீங்கன்னா ஒரு உரலும் முழக்கையுமா ஒரு செட்டப் வந்து, அதாவது மாபிளால உருவான ஒரு செட்டப் வந்து எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா எங்களை லேப்ல இருக்கு. அடுத்தா நாங்க யூஸ் பண்ண போறதா எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த பெட்டிக் கிண்ணம், அதாவது பெட்டிக் டிஷ்ன்னு சொல்லிக்கொள்வோம். இந்த பெட்டிக் டிஷ்ஷை நாங்க யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டையும் வச்சுக்கொண்டு ஆற சோதனை பொருளா இங்க பயன்படுத்துவோம் என்று கேட்டீங்கன்னா ஒரு அயடின் சொல்யூஷன், அதாவது அயடின் கரைசல் ஒன்று நாங்க என்னவா இங்க பயன்படுத்திக் கொள்ள போறோம் என்று கேட்டீங்கன்னா சோதனை பொருளா நாங்க இங்க பயன்படுத்த போறோம். ஆய்வு கூடத்துல சோதனை பொருளா அயடின் சொல்யூஷன் நாங்க என்ன செய்ய போறோம், பயன்படுத்த போறோம். நீங்க கவனி, இப்ப நாங்க இதுக்கு என்ன செய்ய கேட்டீங்கன்னா முதலாவது வந்து ஒரு மாப்பொருள் அடங்கின உணவை நாங்க என்ன செய்து கொள்வோம் என்றால் அப்பா எடுத்துக்கொள்வோம். எனது மாப்பொருள் அடங்கி இருக்கிற ஒரு உணவை நீ என்ன உணவா இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தால் என்ன, நீ புட்டை எடுத்தால் என்ன, என்னத்தை எடுத்தாலும் என்ன, எங்களுக்கு அங்க மாப்பொருள் என்ற விஷயம் இருந்தால் போதும். அதை எடுத்து என்ன செய்வாய் என்று கேட்டீங்கன்னா கொஞ்சம் தண்ணி கலந்து, என்னது கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த உரலும் முழக்கையும் என்ற விஷயத்துக்கு உரலும் முழக்கையை போட்டு நல்லா அரைச்சு கொள்வேன். எப்படி அரைச்சு கொள்வேன் கேட்டீங்கன்னா களி மாதிரி என்ன செய்து கொள்வேன், அரைச்சு கொள்வேன். நாங்க சாப்பிட வந்து வாய்க்க ஒரு வாய்க்குள்ள போய்க்கு என்ன மாதிரி போகும்னா களியா போகும் இல்ல, அதே மாதிரி என்ன செய்து கொள்ளுவேன்னு கேட்டீங்கன்னா நீரை விட்டு இந்த உரல் முழக்கையும் என்ற விஷயத்துக்கு போட்டு அரைச்சு கொள்வேன். இந்த அரைச்சா பிறகுடாப்பு அதை நீ எடுத்து என்னத்துக்கு கொண்டு வந்து போடுவா என்று கேட்டிய விடுவா என்று கேட்டீங்கன்னா இந்த பெட்டிக் கிண்ணத்துக்கு, அதாவது பெட்டிக் டிஷ்ஷுக்கு விட்டுட்டு இப்ப நாங்க இதுக்கு என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா இந்த அயோடின் சொல்யூஷன் சேர்க்க போறோம். எங்களுக்கு லேப்ல போய் பாத்தீங்கன்னா நிறைய சொல்யூஷன் இருக்கு. இந்த அயோடின் சொல்யூஷன் என்னென்ன இனங்காணலாம்னு கேட்டீங்கன்னா இந்த அயோடின் சொல்யூஷன் உங்களுக்கு என்ன கலர்ல இருக்கும்னு கேட்டீங்கன்னா லேப்ல வந்து போத்தலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு செங்கபில நிறமாயிருக்கும். என்னது? செங்கபில நிறமாயிருக்கும். இந்த செங்கபில நிறமாயிருக்கிற அயோடின் சொல்யூஷனை நீங்க என்ன செய்வீங்கன்னு ஒரு ரப்பர் இருக்கும். அதாவது அந்த அயோடின் சொல்யூஷனை எடுத்து நாங்க கையால் எடுத்து விளையாது, அதுக்காக என்னத்தை நாங்க பயன்படுத்துவோம்? ரசாயனம். சோ அதனால நாங்க என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா ரப்பர் இருக்கும். அந்த ரப்பரால் எடுத்து என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா இந்த நாங்க வச்ச இந்த உணவுக்கு மேல நாங்க விடுவோம். அதாவது இங்க நாங்க ஒரு உணவு ஒன்று வச்சிருப்போம், மாப்பொருள் அடங்கிய உணவு ஒன்று என்ன செய்து கொள்வோம்னு கேட்டீங்கன்னா இங்க வைப்போம். ரைட், மாப்பொருள் அடங்கிய உணவு என்ன செய்து கொள்வோம்? இங்க வைப்போம். இதுக்கு மேல என்ன செய்வோம் கேட்டீங்கன்னா இந்த அயோடின் சொல்யூஷன் நாங்க சேர்ப்போம். அயோடின் சொல்யூஷனை சேர்க்க இவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு டக்குன்னு ஒரு கொஞ்ச நேரத்தால அவர் என்ன கலருக்கு மாறும் கேட்டீங்கன்னா அந்த உணவு பொருள் எங்களுக்கு ஒரு ஊதா கலந்த கருநீல நிறமாக மாறும். என்னவா மாறுமடாப்பு? ஊதா கலந் ஊதா கலந்த ஒரு கருநீல நிறமாக என்ன செய்யும் கேட்டீங்கன்னா ஒரு நிறமாற்றத்தை காண்பிக்கும். என்னத்தை காண்பிக்கும்? நிறமாற்றத்தை காண்பிக்கும். அப்ப நாங்க இங்க ஒரு முடிவுக்கு வாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா அயோடின் கரைசலை நாங்க ஒரு மாப்பொருள் அடங்கின உணவுக்கு நாங்க சேர்த்தமாக இருந்தா அந்த உணவுல மாப்பொருள் அடங்கி இருக்கிறது நாங்க உறுதிப்படுத்துறதுக்காக சேர்க்கிறோம். அப்படி சேர்க்க எங்களுக்கு என்ன நிறமாற்றத்தை தரும் என்று கேட்டீங்கன்னா ஊதா கலந்த ஒரு கருநீல நிறத்தை அந்த அந்த பரிசோதனை வருமாக இருந்தா நாங்க அங்க ஒரு முடிவுக்கு வாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாப்பொருள் அடங்கின உணவை நாங்க என்ன செஞ்சு கொள்றோம், அங்க இருக்கின்ற ஒரு முடிவுக்கு வாரம். அதே நேரம் இங்க ஒரு விஷயம் நீ கவனிக்கணும். இந்த அயோடின் சொல்யூஷன் சேர்க்கைக்க எடுத்த உடனே அப்படியே கொண்டு ஊத்தக்கூடாது. அயோடின் சொல்யூஷன் என்ன மாதிரி சேர்க்கணும்னு கேட்டீங்கன்னா சின்ன கொஞ்சம் கொஞ்சம் துளி துளியா ஒவ்வொரு ரொப்பா என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா அயோடின் சொல்யூஷனை இந்த மாப்பொருள் உணவுக்கு மேல சேர்த்துக் கொள்ளணும். ஏன் அப்படி சேர்த்துக் கொள்ள என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து நிறமாற்றத்தை அவதானிக்கிறதுக்கு ஒரு டைம் நாங்க கொடுப்போம். என்ன கொடுக்குறோம்? ஒரு டைம் கொடுக்க எங்களுக்கு வந்து நிறமாற்றத்தை இலகுவில வந்து அவதானிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப வடிவா ஞாபகம் வச்சுக்கொள், ஒரு மாப்பொருளுக்கான பரிசோதனை நாங்க கதை கேட்க அயோடின் கரைசலை மட்டும்தான் இங்க நாங்க பயன்ப சோதனை பொருளா நாங்க பயன்படுத்திக் கொள்வோம் என்று ஞாபகம் வச்சுக்கொள். என்னத்தை பயன்படுத்துவோம்? அயோடின் கரைசல், அயோடின் சொல்யூஷன். அதை நாங்க எடுத்து ஒரு உரல் முளைக்கு முதலாவது மாப்பொருள் முதலாவது நாங்க என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னா ஒரு மாப்பொருள் அடங்கின உணவு எடுக்கிறோம். மாப்பொருள் அடங்கின உணவை எடுத்து உரல் முளக்கையும் போட்டு நல்லா களியாகிற மாதிரி தண்ணியை சேர்த்து நல்லா களியாகிற மாதிரி நாங்க சேர்த்துக் கொள்றோம்டா. இப்ப சேர்த்து கொண்டா பிறகு அடுத்த கட்டமா நாங்க என்ன செய்ய போறோம், இந்த பெட்டிக் டிஷ் இருக்கு, எங்க லேப்ல இருக்குது ஒரு பெட்டிக் டிஷ். அந்த பெட்டிக் டிஷ் எடுத்து நாங்க என்ன செய்து கொள்வோம் என்று கேட்டீங்கன்னா அதுக்கு நாங்க அயோடின் சொல்யூஷனை சேர்க்கை அந்த மாப்பொருள் அடங்கின உணவுக்கு மேல அவர் எங்களுக்கு என்ன கலர்ல கலர் சேஞ்ச காண்பிக்கும் என்று கேட்டீங்கன்னா ஊதா கலந்த கருநீல நிறத்தை காண்பிப்பார். என்னத்தை காண்பிப்பார்? ஊதா கலந்த ஒரு கருநீல நிறத்தை காண்பிப்பார். அப்ப நாங்க இங்க ஒரு முடிவுக்கு வாரோம். அயோடின் கரைசலுக்கு சிறு சிறு துளிகளாக நாங்க அயோடின் சாரி அயோடின் கரைசலுக்கு நாங்க கொஞ்சம் கொஞ்சமா நாங்க சேர்க்கும் போது உணவுல எங்களுக்கு என்ன ஏற்படும்? ஒரு நிறமாற்றம் ஏற்படும். அந்த நிறமாற்றம் என்ன வகையான நிறமாற்றமா இருக்கும் என்று கேட்டீங்கன்னா, எங்களுக்கு விடைக்கு இருந்த செங்கபில நிறம் போக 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 எங்களுக்கு என்ன கலரா மாறும்? ஊதா கலந்த ஒரு கரை நீல நிறமாக மாறிக்கொள்ளும். இதுதான் எதுக்குரிய பரிசோதனை என்று கேட்டீங்கன்னா மாப்பொருளை இனங்காண்பதற்கான பரிசோதனை. எங்கள் அதாவது நாங்கள் கார்போஹைட்ரேட்டுகள் என்று கதைக்கிறோம். அந்த கார்போஹைட்ரேட்டுகளுக்கான பரிசோதனையில எங்களுக்கு மாப்பொருள் பரிசோதனை இருக்கு, ஒரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை இருக்கு, இரு சர்க்கரைட்டுக்கான பரிசோதனை இருக்கு. இங்க நாங்க கதைச்சது வந்து முதலாவது விஷயம், முதலாவது பிராக்டிக்கலான மாப்பொருளை என்னென்று இனங்காண்றதுக்கான பரிசோதனை நாங்க இங்க கதைக்கிறோம். இது அடிக்கடி உங்களோட எக்ஸாம்ல நீங்க எதிர்கொள்ற, அதாவது ஃபைனல்ல ஓ லெவல் ஃபைனல்ல வந்து அடிக்கடி வர ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாப்பொருளுக்கான பரிசோதனை. இந்த மாப்பொருளுக்கான பரிசோதனை நீ பிறகு ஒளித்தொகுப்புலையும் நாங்க இலையில வந்து மாப்பொருள் காணப்படுறதா என்ற கண்டறிதலுக்காக நாங்க இந்த பிராக்டிக்கல் செஞ்சோம். அங்கேயும் இதே டெஸ்ட் தான், இதே நிறமாட்டம் தான் எங்களுக்கு என்ன செய்ய போகுது, அங்கேயும் எங்களுக்கு ஏற்பட போகுது. சோ இந்த மாப்பொருளுக்கான பரிசோதனை நீ இங்க படிக்கிற மாதிரி எங்களுக்கு பதினொன்றாம் ஆண்டுலையும் முக்கியமா இருக்கு என்று நான் சொல்றேன். ரைட். அப்ப என்ன செய்து கொள், இதுதான் இந்த மாப்பொருளை இனங்காண்பதற்கான ஒரு பரிசோதனையா நாங்க காய்ச்சி கொள்றோம். அப்ப இந்த இந்த காணொலியை நாங்க என்ன விஷயம் காய்ச்சிருக்கோம்னு கேட்டீங்கன்னா ஒரு மாப்பொருளை இனங்காண்றதுக்கான பரிசோதனை சம்பந்தமாக காய்ச்சிருக்கோம். அடுத்த வீடியோ நாங்க வர்ற வீடியோ நாங்க என்ன காய்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா ஒரு சர்க்கரைட்டை இனங்காண்றதுக்கு நாங்க என்ன பிராக்டிகல் செய்து பார்த்தா என்ன நிறமாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இரு சர்க்கரை உணவுக்கான பரிசோதனை, ஒரு இந்த ஒரு சர்க்கரைட்டுகளை நாங்க குளுக்கோஸ் சம்பந்தமாகவும் இது சில இரு சர்க்கரைட்டுகள்ல வந்து நாங்க சுக்ரோஸ் சம்பந்தமாகவும் என்ன செய்து கொள்ள போறோம்னா பிராக்டிகல் பார்க்க போறோம். அதை என்ன செய்ய போறோம்னு கேட்டீங்கன்னா அடுத்த வீடியோல நாங்க என்ன செய்வோம் பார்த்துக் கொள்வோம். அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன செய்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொள். அதே மாதிரி என்ன செய்து கொள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள். இந்த வீடியோஸ பார்த்து சில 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 பிள்ளைகள் வந்து பயன்பெறக்கூடிய வண்ணத்துல இருக்கணும் இருக்கும் என நம்புறேன். அந்த வகையில நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, ஷேர் பண்ணிக்கொள். இங்க இப்ப இருக்கிற சூழல் நிலைமையில வந்து பொருளாதார நிலைமையில வந்து ஒரு பிள்ளைன்றது ஒரு பிள்ளை வந்து டியூஷன்ல போய் படிக்கிறதுனா ஒரு பெரிய விஷயம். ஒரு பெரிய இடத்துல இருக்கிற பிள்ளை தான் டியூஷன்ல போய் படிக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு கையினூடாக அல்லாட்டி இப்ப இணைய வழியினூடாக படிக்கணுமாக இருந்தா நீங்க என்ன செய்து கொள்ளலாம் என்று கேட்டீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பெருமளவான உறுதி உறுது உறுதுணையா இருக்கும் என்று நான் நம்புறேன். ஏனென்று கேட்டீங்கன்னா இனி வார வீடியோல தரம் ஆறுல இருந்து தரம் ஏழு, தரம் எட்டு, தரம் ஒன்பது, தரம் பத்து, பதினொன்று வரையான மாணவர்களுக்கான கணிதம் மற்றும் விஞ்ஞான பாட அலகுகள் முழுமையான விளக்கங்களோட உங்களுக்கு என்ன செய்ய போறதுன்னு கேட்டீங்கன்னா வரப்போகுது. அதுக்கு நீ செய்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா Kalam with you என்ற யூடியூப் சேனலை நீ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி உங்களால முடிந்த சப்போர்ட்டை எங்களுக்கு தந்தீங்கண்டா இரு தந்தீர்கள் தருவீர்களாக இருந்தால் எங்களால் இயன்ற மாதிரியான முயற்சிகளை எடுத்து உங்களுக்குரிய வீடியோஸை நாங்க எவ்வளவு குவாலிட்டி, எவ்வளவு ஆடியோ குவாலிட்டி, எவ்வளவு வீடியோ குவாலிட்டியா தரையிலும் என்று நாங்க முயற்சி செய்வோம். முயற்சி செய்தால் கண்டிப்பாக திருவினையாக்கும் என்று சொல்லிக்கொண்டு தயவு செய்து யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கொள். நாங்க அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை இன்று நாம் விடைபெற்றுக் கொள்கின்றோம்.